நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதங்களின் புஸ்தகம் 138:8 நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியையை நெகிழ விடாதிருப்பீராக. தாவீதுடைய சங்கீதம் இது. அவர் அழகாக சொல்லுகிறார், உம்முடைய கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆண்டுடைய கரத்தின் கிரியைகள் கிரியை செய்ய ஆரம்பிச்சிருச்சுனாலே நம்முடைய வாழ்க்கையின் காரியங்கள் யாவும் செய்து முடிக்கப்படுகிறது ஒன்றாய் மாறிவிடும். அற்பமான ஆரம்பம், ஆடு மேய்க்கிற ஒரு தொழிலிருந்து ஆளுகை செய்கிற அளவுக்கு ஆண்டவர் தாவீதை உயர்த்தி வைத்தார். உடனே இது நடந்துவிடவில்லை. எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ யுத்தங்கள், எவ்வளவோ இழப்புகள், கஷ்டங்கள், நிந்தனைகள் சொல்லிட்டே போகலாம். அத்தனை பாதைகளையும் தாவீது தாண்டி வர வேண்டியது அவசியமாக இருந்தது. ஆனால் தேவன் எல்லா விதத்திலும் உருவாக்கினார். வனாந்தரம் என்றால் தாவீதுக்கு தெரியும். ராஜாவே தாவீதை அழிக்கும்படி ஒரு சேனையை ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் அதிலிருந்தும் கர்த்தர் காப்பாற்றினார். காரணம், கர்த்தருடைய கரத்தின் கிரியை. இது யார் அதற்கு எதிர்த்து நிற்க முடியாது. சொந்த மகனை விரோதமாக எழும்பும் பொழுது கூட கர்த்தர் பாதுகாத்தார் தாவீதை. அதோடு மட்டுமல்லாமல் அவன் செட்டில் ஆகிறதுக்கு பல போராட்டங்களை தாண்டி தான் ஒரு நாள் ஆண்டவர் செட்டில் பண்ணி வைத்து நல்ல பெரிய வீடு, மாளிகை, அரண்மனை எல்லாம் நல்ல உயர்வான ஒரு நிலைமை. அப்ப அதை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே, நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன், என் வீடு, இந்த காரியங்களுக்கெல்லாம் நான் ஏமாத்துறோம், நான் எதற்குமே தகுதி கிடையாதுன்னு சொல்லி நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்றதை வேதத்துல பார்க்க முடியுதே. காரணம் என்ன தெரியுமா? அதனால்தான் தைரியமாக சொல்லுகிறார், கர்த்தர் யாவும் எனக்காக செய்து முடித்தார். முடிப்பார் சொன்னவர் செய்து முடித்தார்னு சொல்லுகிற அளவுக்கு தாவீதுடைய காரியங்களை கர்த்தர் நடத்தினார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய காரியங்கள் இன்கம்ப்ளீட்டா இருக்கும். இன்னும் கம்ப்ளீட் ஆகல, இதை முடிக்க முடியல. சிலவங்க வாழ்க்கை ஓட்ட முடியும் போது கூட குறைவுகளோடு தான், இதெல்லாம் செய்யணும்னு நினைச்ச நடக்கல, இப்படிலாம் இருக்குன்னு நினைச்ச நடக்கல, இதெல்லாம் விரும்பினா எனக்கு கிடைக்கல, பல காரியங்களை நம்ம சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் நடத்த ஆரம்பிச்சுட்டா, அப்படியே கிரியைகளுக்கு கட்டளை கொடுத்துட்டாருன்னா அழகாக நேர்த்தியா நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு அருமையான சகோதரன், அவனுக்கு திருமண வயது தாண்டி போகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சுது. அவனுக்கு ஏன்னா திருமணத்தை எடுத்து நடத்துறதுக்கு ஆள் கிடையாது, சரியான பெண்ணை பார்த்து ஏற்பாடு பண்ணி முன்னு நடக்க தகப்பன் கிடையாது. என்ன செய்வதுன்னு தாய் அங்கலாய்க்கிறாங்க. ஆனா அந்த பையனும் ஆண்டவரை சார்ந்து இருக்கிறான். அந்த தாயிட்ட சொல்லாமா, கர்த்தருக்கு சித்தமானபடி நடக்கும், அவர் பார்த்துக்கொள்ள, அவர் தான் நமக்கு பரம தகப்பன் செய்வாருன்னு சொல்லிட்டு விட்டுட்டு கடைசியில் ஒரு பெண் வீட்டார் வராங்க. திருமணத்துக்கு ஒழுங்கு பண்ணணும்னா எனக்கு காசும் கிடையாது, வருமானமும் குறைவு தான், என்ன செய்வேன்னு தத்தளிக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்காக எல்லாத்தையும் செய்து முடிப்பான்பா, நீ காரியத்தை ஆரம்பிங்கிறாரு. எப்படி ஆண்டவரேன்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது இவன் உட்காந்துட்டு ஜெபத்துல உட்காந்து ஒரு நோட்டை, ஒரு டைரி எடுத்து எழுத ஆரம்பிக்கிறான். ஒவ்வொன்றுக்கும் வரக்கூடிய செலவுகளெல்லாம் எழுதுறான். வரிசையா பட்டியலிட்டு எல்லாத்தையும் எழுதிட்டே வரான். எழுதிட்டே வரும்போது பார்த்து மொத்தமா டோட்டல் போட்டு அவன் தலையே சுத்துற மாதிரி அவன் அந்த தொகை வருது. எல்லாம் சிம்பிளா பண்ணனாலும் இவ்வளவு செலவு வருத, யாரும் கடன் நம்மளை நம்பி கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லும் போது அப்பமா ஆவியானவர் உணர்த்துறாரு, உனக்காக யாவும் செய்து முடிப்பேன்னு சொல்லியிருக்காருல ஆண்டவர், பிறகு ஏன் கவலைப்படுறான் என்பது என்ன பண்ண, அந்த பணத்துக்கு தொகையை மொத்தம் எழுதி அதற்கீழாக கர்த்தர் எனக்காக இவைகள் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்னு எழுதுறான். எழுதி முடிச்சுட்டு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு தூங்கிருதான். அடுத்த நாள் அந்த ஆண்டவர் வழிகளை திறக்க ஆரம்பிக்கிறாரு, காரியங்களை நடத்த ஆரம்பிக்கிறாரு. என்னுடைய கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிட்டு விட்டார். ஒவ்வொரு காரியங்களும் கைகூடி வருகிறது. ஆண்டவர் நாமும் மகிமைப்படும்படியாய் எல்லோருடைய உள்ளங்களும் சந்தோஷப்பட்டு களி கூறும்படியாய் அந்த திருமணத்தை கர்த்தர் நின்று நடத்தி கொடுத்தாரு. எவ்வளவு பெரிய மேன்மை! அதே தேவன் தான். என் பிள்ளைக்கு எப்படி திருமணம் பண்ணி வைப்பேன், அல்லது எப்படி இந்த ஃபீஸு கட்டுவேன், எப்படி இந்த தேவைகள் சந்திக்கப்படும், எப்படி இந்த பிசினஸை திருப்பி தூக்கி நிறுத்துவேன், அல்லது எப்படி இவ்வளவு நஷ்டமாயிடுச்சுதான் இதை சரி பண்ணி நான் மேல வருவேன், ஐயோ எப்படி இந்த பலவீனத்திலிருந்து நான் விடுதலை ஆகும், பல காரியங்கள்ல புலம்புறீங்களா? யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் இருக்கிறாரு. அவரால் முடியாதுன்ட்டு ஏதாவது உண்டா எழுதி பாருங்க. ஒண்ணுமே நீங்க எழுத முடியாது. எல்லாம் அவரால் முடியும். வனாந்தரத்துல வழியை உண்டாக்குவாரு, இல்லாத இருக்கிறதா மாற்றுவாரு, செத்து போனதுக்குள்ள ஜீவனை வர வைப்பாரு. சொல்லிட்டே போகலாம். நமக்கு செய்ய மாட்டாரா? செய்வாரு. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாள் காலை நேரத்தில் நம்ம நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. எவ்வளவு பெரிய தேவன் எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், ரத்தத்தை சிந்தினவர், சரீரத்தை பிக்க கொடுத்தவர், இன்றும் எங்களுக்காக மரித்து உயிர்த்து பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே பரிந்து பேசுகிறவரா இருக்கிறீர், யுத்தம் பண்ணுகிறவரா இருக்கிறீர், வழக்காடுகிறவரா இருக்கிறீர், நீதி செய்கிறவரா இருக்கிறீர், கூட வருகிறவரா இருக்கிறீங்க, போதுமானவரா இருக்கீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகள் ஒரு புது தைரியத்தை கொடுங்கப்பா. விசுவாசத்துல இன்னும் பெருகட்டும், வளரட்டும், நாமத்தை உயர்த்தட்டும். கண்ணீரை தொடங்க, தேவைகளை சந்திங்க, வாஞ்சைகள் அருளி செய்யப்படட்டும். அற்புதங்களை பெற்றுக்கொள்கிற நாளாய் இந்த நாள் மாறட்டும். துதிகன மகிமையெல்லாம் செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் இருக்கிறார், செய்து முடிப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.